கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. இன்றைய வசனம் தானியேல் 3ஆம் அதிகாரம் 27ஆம் வசனம். தேசாதிபதிகளும் அதிகாரிகளும் தலைவரும் ராஜாவின் மந்திரிகளும் கூடி வந்து அந்த புருஷருடைய சரீரங்கள் மேல் அக்கினி பலம் செய்யாமலும் அவர்களுடைய தலைமயிர் கருகாமலும் அவர்களுடைய சால்வைகள் சேதப்படாமலும் அக்கினியின் மணம் அவர்களிடத்தில் வீசாமலும் இருந்ததை கண்டார்கள். கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. இந்த வசனம் எல்லாரும் தெரியும். பைபிள்ல சாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோ அவர் வந்து அவங்க அந்த பொற்சிலையை அவங்களுடைய எந்த எதையும் வணங்க மாட்டேன்னு சொல்லும் பொழுது அவங்க என்ன பண்றாங்க, அக்னி நெருப்புல போடுறாங்க. அக்னியில போடும்போது அக்னியில போடணும்னு வருது. ஆனால் அக்னியின் அந்த ரொம்ப ஸ்பீடா ராஜா சொன்னால அந்த அக்னியை தூக்கிட்டு போனவங்க கூட செத்து போயிடுவான். அப்ப ராஜா பாக்குறாரு, நம்ம 3 பேரை போடுறோம், அந்த சூளையில பாத்தீங்கன்னா 4 பேர் இருக்காங்க, 4வது நபர் வந்து தேவ புத்திரன்மாரெல்லாம் இருக்காங்க சொல்றாரு. நாலு விசேஷம் பாத்தீங்கன்னா அடுத்து ஓகே ஒண்ணு வெளியே நீங்க ஆராதிக்கிற வெளியே வாங்கப்பா சொல்லியாச்சு. வெளியே வந்து பார்க்கும்போது அந்த சால்வை கருகலை, ஆள் கருகலை, ஓகே, முடி கருகலை. அடுத்த வசனம் போட்டிருக்கோம். அந்த இதுல அக்னியின் மணம் அவர்களிடத்தில் வீசாமல் இருந்தது. அந்த தீக்கு அந்த வாசம் கூட அவங்க மேல வீசல. கர்த்தர் காத்து கொண்டார். ஸோ நம்ம ஆனா அவங்க தீக்கிட்ட போகும்போது எப்படி இருந்திருப்பாங்க, என்ன ஒரு அரை அடியில நம்ம தள்ள போறாங்க அப்படின்னா கூட ஓகே நாங்க இப்போ வணங்குறோம்னு சொல்லிட்டா முடிஞ்சு விட்டுருவாங்க. என்ன இவங்க நினைச்சுக்கலாம், இப்போ வணங்கிட்டு ரெண்டாவது போயிட்டு நம்ம கத்துட்டு மன்னிப்பு கேட்டுக்கலாம், அப்படி செய்யலாம், ஏதோ ஒண்ணு நம்ம இப்போ வணங்கிட்டு ரெண்டா மன்னிப்பு கேட்டுக்கலாம், ஏதோ நம்ம இன்னைக்கு உள்ளது சேஃப், நம்ம சேஃப் சொல்லுவாங்க. ஆனா அந்த அக்னியில ஒரு சின்ன தீக்கு ஏற்பட்டா கூட நம்ம ஆளுக்கு சத்தம் போடுவோம். அதை உயிரோடே போட போறோம்னு சொல்லும்போது எல்லாம் சரண்டர் ஆயிடுவாங்க. ஆனா அதெல்லாம் இவங்க போட போறாங்கன்னு தெரியும். எதுவும் அப்படி வரும்போது கூட அவர் எதுவுமே பண்ணல, போடுங்கப்பா போடுங்க, கர்த்தர் காத்து கொண்டார். ஸோ நம்ம வாழ்க்கையிலுமே நம்ம ஏதாவது ஒரு சுச்சுவேஷன்ல அக்னியில போக வேண்டிய அதே மாதிரி ஏதாவது கேஸ்லயோ வியாதியிலையோ பிரச்சனை இல்லாமல் ஏதாவது கால ஒரு சுச்சுவேஷன் நம்ம வந்து நெருப்புல போன மாதிரி இருக்குது அப்படின்னு இருந்துச்சுனாலும் அங்கேயும் உங்களுக்கு கூட ஒருத்தர் இருக்கார், இயேசு கிறிஸ்து உங்க கூட இருக்கார். கண்டிப்பாக உங்களுக்கு அந்த இருந்து விடுதலை தருவார். நீங்க எந்த பிரச்சனை இருக்கீங்களோ அந்த பிரச்சனையின் வாசம் கூட உங்க மேல வீசாதபடி தேவன் ஜெயத்தை தருவார். அந்த பிரச்சனையில ஜெயத்தை தருவார். எந்த பிரச்சனை இருந்தாலும் உலகத்துல எந்த ஒரு காரியமும் இருந்தாலும் ஜெயம் தருவார். அந்த ஜெயத்தை நீங்க சுதந்திரிப்பீங்க. இந்த ஜெயம் எதுக்கு தர்றாருன்னா நீங்க சாட்சியாக இருக்கணும், பரிசுத்தமாக இருக்கணும், நீங்க இந்த பூமியில ஒரு வைராக்கியம் வாழணும், பரிசுத்தமாக வாழ்ந்து பரலோகத்துக்கு நீங்க வரணும். அநேக ஜனங்கள் ஆயத்தமும் நீங்க வந்து ஒரு கருவியாக பயன்படணும். அதுக்காக உங்க தேவன் வல்லமையாக பயன்படுத்துவார். நம்ம ஒரு விஷயம் அர்ப்பணிப்போம். கண்டிப்பாக நம்மளுடைய எந்த ஒரு அக்கனியான சுச்சுவேஷன் நீங்க இதை கேட்டுட்டு இருந்தாலும் உங்களுக்கும் ஒரு ஜெயத்தை தருவார். அந்த பிரச்சனையின் வாசம் கூட உங்களோட எங்க தேடினாலும் உங்க வாழ்க்கையில இருக்காது. அப்படி ஒரு ஜெயத்தை தருவார். அது முழுமையாக அர்ப்பணிப்போம். அது தேவன் கிருபை செய்வாராக. ஆமென்.